இன்றைய உலகில் மக்கள் தொகை அதிகரிப்பு, நகரமயமாக்கல் மற்றும் நிலத்த வறட்சிக்கான தேவைகள் அதிகரித்து வரும் நிலையில் சிவில் இன்ஜினியரிங் மிக முக்கியமான பங்கு வகிக்குது. நகரங்கள் விரைவா விரிவடைந்து கொண்டிருக்கும் வேளையில் திறமையான போக்குவரத்து அமைப்புகள், பாதுகாப்பான குடியிருப்புகள், நம்பகமான நீர் மற்றும் மின்சார வசதிகளை உருவாக்குவதற்கு பொறுப்பா சிவில் இன்ஜினியர்கள் செயல்படுகிறார்கள். அவர்கள் கட்டுமானத்தை மட்டும் செய்யாமல் சுற்றுச்சூழலுக்கு உகந்த பொருட்கள், பசுமை தொழில்நுட்பங்கள் மற்றும் புதுமையான வடிவமைப்புகளை பயன்படுத்தி வளர்ச்சி சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிக்காதவாறு கவனம் செலுத்துகிறார்கள். இன்றைய சூழலில் காலநிலை மாற்றம் மற்றும் இயற்கை பேரிடர்கள் மனிதர்களின் பாதுகாப்பை அச்சுறுத்துகின்றன. வெள்ளத் தடுப்பு அமைப்புகள், நிலநடுக்கத்துக்கு எதிர்ப்பு தரும் கட்டிடங்கள் மற்றும் பேரிடர் மேலாண்மை அமைப்புகளை வடிவமைப்பதில் சிவில் இன்ஜினியர்கள் முக்கிய பங்காற்றுகிறார்கள். தூய்மையான குடிநீர், முறையான சுகாதாரம் மற்றும் கழிவு மேலாண்மை மூலம் மக்களின் ஆரோக்கியத்துக்கும் பெரும் பங்களிப்பு செய்கிறார்கள். நவீன நகரங்கள் மற்றும் டிஜிட்டல் தொழில்நுட்பங்கள் வளர்ச்சி அடையும் இக்காலத்துல செயற்கை நுண்ணறிவு, ட்ரோன்கள், த்ரீ டி பிரிண்டிங் போன்ற மேம்பட்ட கருவிகளை உள்வாங்கி சுத்தமான, திறமையான, சுற்றுச்சூழலுக்கு உகந்த அடிக்கட்டமைப்புகளை உருவாக்குவதிலும் சிவில் இன்ஜினியர்கள் முன்னணியில் உள்ளனர். ஆகையால் இன்றைய காலத்தில் சிவில் இன்ஜினியரிங் படிப்பது பொருளாதார வளர்ச்சிக்கும் உலகளாவிய தொடர்புகளுக்கும் மட்டுமல்லாது நிலைத்தன்மை மற்றும் பேரிடர் எதிர்ப்பு வலிமை கொண்ட சமூகத்தை உருவாக்குவதற்கும் அவசியமாகிறது. மனிதர்களின் தேவைகளையும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பையும் சமநிலைப்படுத்தி பாதுகாப்பான மற்றும் நிலைத்த எதிர்காலத்தை உருவாக்கும் பிரச்சினை தீர்ப்பவர்களா சிவில் இன்ஜினியர்கள் விளங்குகிறார்கள்.